om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, ஒரே ஒரு முறை இந்த murugan என்ன சொல்றேன்னு நீ கவனமா கேட்டாலே உன் மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் நீங்கி உன் வாழ்க்கைக்கான நல்ல வழி பிறந்திடும் என் செல்வமே. இப்போது நீ எல்லா விஷயங்களையும் சிறப்பாக செஞ்சு வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கான நல்வழிகளை காட்டுவதற்காகவே இந்த murugan உன்னை தேடி வந்திருக்கேன். உனக்குள் நான் இருக்கும்போது என் அருளை இறுக்கமாக பிடிச்சுக்கிட்டு நடந்து போ. மற்ற எல்லாத்தையும் இந்த அப்பன் murugan நான் செய்வேன்னு நம்பு. இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில நடந்ததையெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு தானே இருந்தேன். நீ சந்தோஷமா இருக்கியா, சோர்வா இருக்கியா, கவலையா இருக்கியான்னு எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கும் இந்த murugan இனி நடக்கப் போகும் நிகழ்வுகள் எல்லாவற்றையும் உன் வாழ்க்கைக்காகவும் வளர்ச்சிக்காகவும் மாற்ற போறேன். உன் மனசை வலுப்படுத்தி எல்லா விஷயங்களும் நல்லபடியா நடக்கும்படி உனக்கான சந்தோஷத்தை தரப்போறேன். மனச்சோர்வும் கவலையும் கொண்டு பயப்படாதே. உன் கர்மாக்கள் அனைத்தையும் சரி செஞ்சு உன் கவலைகளை போக்கி என் அருளால உனக்கான வெற்றிகளையும் நான் தருவேன். நீ நிம்மதியா இருக்கும்படி உன் வாழ்க்கைக்கு ஒரு புது தொடக்கத்தை நான் உருவாக்கி கொடுக்கிறேன். நீ என்னிடம் வந்து பேசும்போதெல்லாம் உன்னையும் மீறி உனக்கும் தெரியாமல் உன்னையும் அறியாமல் கண் கலங்குகிறாய் தானே. என்னை வணங்கும் போது, என்னை பிரார்த்திக்கும் போது உன் கண்களில் கண்ணீர் வருதுன்னா அது நீ எந்த அளவுக்கு உண்மையா இருக்கன்றதுக்கான அடையாளம்தான். நீ என் மேல வச்சிருக்க அளவற்ற அன்பும் நம்பிக்கையும் தான் இப்படி கண்ணீராக வெளிப்படுதுங்கிறது எனக்கு நல்லா தெரியுது. ஆனா யாமிருக்க பயமேன் பண்ற மாதிரி நீ கவலைப்பட வேணாம். நான் உனக்கு துணையா இருந்து நீ இழந்ததையெல்லாம் மீட்கும் சக்தியை உனக்கு தருவேன். எப்போதும் பேச்சில் மட்டும் கொஞ்சம் கவனமா இரு. வாழ்க்கையை பத்தின பயமே உனக்கு வேண்டாம். ஏன்னா உன் பலம் என்னன்றது இத்தனை நாளா உனக்கு தெரியாமல் இருந்துச்சு. இப்போது அதை தெரியப்படுத்துவதற்காகவே நான் வந்திருக்கேன். என் அன்பு பிள்ளையான உனக்கு பக்கபலமாக நான் இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி தர்றேன். இனிமே உன் வாழ்க்கையில நல்ல நல்ல மாற்றங்கள் வந்து சேரும் என் செல்வமே. நீ அனுபவிச்ச துன்பங்களும் வேதனைகளும் கண்ணீரும் வீணா போகாது. எல்லாவற்றிலும் உன்னை வலிமையாக்கி உன் வாழ்க்கைக்கான நன்மையை நான் தரப்போறேன். என் வாழ்க்கை மாறுமா, எனக்கு நல்லது நடக்குமான்ற சந்தேகமும் கவலையும் உனக்கு வேண்டாம். உன் ஒவ்வொரு மூச்சிலும் பேச்சிலும் வாழ்க்கையிலும் நிமிஷத்திலும் நான் கலந்திருந்து உனக்கான நல்லதையெல்லாம் தயார் செஞ்சு என் அருளின் மூலமாக உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்க போறேன். அது வரைக்கும் எந்த மனக்குழப்பமும் இல்லாம நம்பிக்கையோட இரு. நிச்சயமாக உனக்கு நல்லதே நடக்கும் என் செல்வமே.
உன் மனசு தெளிந்த நீரோடை போல இருப்பதும் அதுல நிறைய கவலைகளும் விருப்பமும் இருந்து உன்னை குழப்புவதும் எல்லாமே எனக்கு தெரியும். முதல்ல நல்ல தைரியமான ஆளா, நல்ல பிள்ளையா நம்பிக்கையோடு இருந்த. இப்போ உன் மனசுல இருக்க கவலையும் பயமும் குழப்பமும் உன் நம்பிக்கை இழக்கும் விதமாக உன்னை வலுவிழந்த ஆளாக மாற்றுகிறதை நான் பார்த்துட்டு தான் ஓடி வந்தேன். இது எல்லாவற்றிலும் இருந்தும் நீ விடுபட்டு உன் வாழ்க்கையில நல்லது நடக்கும்படி நானே உனக்கு வழிகாட்டுறேன் என் செல்வமே. உன் விருப்பங்கள் அனைத்தையும் நிறைவேற்றி உன் கோரிக்கைகளையும் நிறைவேற்றி உனக்கான நல்லதை நான் நடத்தி தர்றேன். தேவையில்லாம அடுத்தவங்க சொல்றதை கேட்டு உனக்கு பிடிக்காத விஷயங்களை நீ செய்ய வேண்டாம். உனக்கு என்ன பிடிக்குதோ, உனக்கு எது சரின்னு தோணுதோ அதை மட்டும் நீ செஞ்சினாலே உன் வாழ்க்கை நல்லா இருக்கும். நீ எதுக்காகவும் கவலைப்படாம உன் மன பாரத்தை எல்லாம் என் மேலே இறக்கி வச்சிடு. உனக்கு பலமாக நான் இருந்து உன் மனதில் இருக்கும் கவலைகளிலிருந்து உன்னை விடுவிச்சு உனக்கான நல்லதை நடத்தி தரேன். கண்டிப்பா நீ ஒரு நாள் என்னை நெருங்கி உன் வாழ்க்கையில நடந்த நல்ல விஷயங்களுக்காக எனக்கு நன்றி சொல்ல தான் போற. கூடிய சீக்கிரம் எல்லாமே நல்லபடியாக நடந்து நீ நன்றி சொல்லும் நாள் வந்துவிடுமேன் செல்வமே. உன் வாழ்க்கையில நான் என்னென்ன அதிசயங்களை நடத்துறேங்கிறது உனக்கே புரிய தொடங்கும். இன்பம் துன்பம்னு நீ பார்க்குற எதுவுமே உன்னுடைய செயலின் மூலமாக மட்டுமே உன் வாழ்க்கையில வரல. ஒவ்வொரு விஷயமும் உன் வாழ்க்கையில நடக்கிறதுக்கு பல பேர் பல விதத்தில் காரணமாக இருக்காங்க. அதனால நீ எதையும் யோசிச்சு கற்பனை செஞ்சு கவலைப்பட வேண்டாம். நீ பாட்டுக்க வாழ்க்கை அதன் போக்கில் அமைதியாக எதிர்கொள்ள தயாராகு. உன் பிரார்த்தனைகள் அனைத்தையும் நிறைவேற்றி என் அருளால உன் வாழ்க்கைக்கான நல்லதை நான் நடத்தி தர்றேன். உன்னுடைய பிரார்த்தனைகள் எதுவும் வீண் போகாத அளவுக்கு நீ என்னிடம் கேட்ட அனைத்தையும் நானே உனக்கு செஞ்சு கொடுத்துட்றேன் என் செல்வமே. மற்றவர்கள் முன்னேறதையும் ஜெயிக்கிறதையும் பார்க்கும்போது வியக்காம நம்மளால என்ன செய்ய முடியும், நம்ம வாழ்க்கை எப்படி வளர்ச்சிக்கு கொண்டு வர முடியும்னு அதற்கான வழிகளை தேடு. யாராவது நல்லா வாழ்க்கையில ஜெயிச்சு முன்னேறதை பார்க்கும்போது அது உனக்கு ஆச்சரியத்தை உண்டாக்கினால் பரவாயில்ல, அதை பார்த்து வியந்து மலைச்சு போய் திகச்சு நின்னா அப்புறம் உன் வாழ்க்கையில உன்னால முன்னேற முடியாதல்லவா? அதுவே உன் முன்னேற்றத்தை தடுக்கும் விஷயமாகவும் உன்னால ஒண்ணுமே முடியாதுன்னு உன்னை தாழ்த்தும் எண்ணமாகவும் மாறிடும். அதனால யாரு ஜெயிச்சாலும் அதை பார்த்து வியக்காதே. அதை உன்னால மிகப்பெரிய அளவுல ஜெயிக்க முடியும்னு நம்பிக்கை வை. உனக்கு எல்லாமுமாக நான் இருந்து உன் வாழ்க்கைக்கான முன்னேற்றத்தை தரப்போறேன். எப்போதும் உன் குணத்தையும் திறமையையும் வலுப்படுத்த வேண்டியது என்னுடைய பொறுப்பு. மற்றவங்களை பார்க்காம உன் வாழ்க்கை பாதையில நிலைச்சு நிம்மதியா இரு. உன் வளர்ச்சி உண்மையாகவும் நிரந்தரமாகவும் இருக்கும்படி இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். உன் வாழ்க்கை எவ்வளவு கஷ்டமானதாக இருந்தாலும் இந்த murugan நான் உன் கூட இருக்கிறதால அது கூடிய சீக்கிரமே இலகுவாகவும் வளர்ச்சியாகவும் மாறிடும். உன் மனசுல இப்போது நீ எந்த கவலையும் நினைச்சு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை என் செல்வமே.
நீ என் மேலே வச்சிருக்க நம்பிக்கைக்காகவே உன் பிரார்த்தனைகளையெல்லாம் நான் பொறுப்பேற்றுக்கிட்டு நல்லபடியாக நிறைவேற்றி கொடுத்துட்றேன். உன் மனபாரம் முழுவதையும் என்கிட்ட ஒப்படைச்சிட்டு கொஞ்சம் மனசை அமைதிப்படுத்து. நீ எப்போதும் மகிழ்ச்சியாக இரு. எப்போதெல்லாம் உன் மனசு தடுமாறுதோ அல்லது எப்போதெல்லாம் உனக்கு கவலை வருதோ வருத்தம் வருதோ அப்போதெல்லாம் ஓம் சரவணபவன்ற என்னுடைய நாமத்தை மட்டும் சொன்னீனாலே உனக்குள் இருக்கும் எதிர்மறை எண்ணங்கள் அனைத்தும் விலகி ஓடும். இனிமே உன் வாழ்க்கையில எல்லாமே நன்மையாக நல்லபடியாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். என் அருளின் காவலில் பாதுகாப்பாக நீ இருக்கிறாய் என் செல்வமே. நீண்ட நாளாக நீ எதிர்பார்த்த ஒரு நல்ல வாய்ப்பை தான் இப்போது உன் வாழ்க்கையில நான் கொடுக்க போறேன். அதற்கான நேரமும் நெருங்கி வந்துருச்சு. நீ எப்போதும் உன் மனசையும் அறிவையும் புத்தியையும் திறமையையும் தயார் நிலையில வச்சுக்கோ. உனக்கு உள்ளே மறைந்திருக்கும் ஒளியாக இந்த murugan நான் இருந்து உன் வாழ்க்கைக்கான வாய்ப்புகளை உருவாக்கி தர்றேன். உன் மதிப்பை உயர்த்தி எல்லா விஷயங்களும் நல்லபடியா நடக்கும்படி நான் செய்கிறேன் என் செல்வமே. நீ எப்போதும் எதற்காகவும் கோபப்படாதே. கூடிய சீக்கிரம் உன் மன வலிமையை எல்லாம் உயர்த்தி உனக்கு தேவையான சக்தியை கொடுத்து தைரியமும் தெளிவும் துணிவும் கொண்ட ஆளாக நான் ஆக்கி காட்டுறேன். உன் பிரார்த்தனைகள் அனைத்தையும் நிறைவேற்றி உனக்கான நல்லதை செஞ்சு தர வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. நீ எந்த நிலையில் இருந்தாலும் என்னை பிரார்த்திப்பதை நிறுத்தாதே. கண்டிப்பா காலம் மாறும், காட்சிகளும் மாறும், உன் வாழ்க்கையும் நிச்சயம் திசை மாறும். இப்போது கண்ணீரோடும் கவலையோடும் இருக்கும் உன் வாழ்க்கையில உனக்கான வெற்றியை நான் தருவேன் என் செல்வமே. உன்னை விமர்சித்தவர்களும் தவறாக புரிஞ்சுக்கிட்டவங்களும் உனக்கு நெருக்கடிகளை கொடுத்தவர்களும் உன் வாழ்க்கையின் வளர்ச்சிக்கு காரணமாக இருந்தார்கள்தான். அதனால நீ யாரை நினைச்சும் இவங்க ஏன் இப்படி பண்ணாங்க அவங்க ஏன் இப்படி பண்ணாங்கன்னு யோசிக்காதே. யார் என்ன செஞ்சாலும் அதை உனக்கு நன்மையாக உனக்கு சாதகமாக மாற்றி கொடுக்க இந்த murugan நான் இருக்கேன். உன் பலவீனங்களை எல்லாம் காட்டி எந்த இடத்தில் நீ மேம்பட வேண்டும் என நான் உனக்கு உணர்த்தி கொடுக்கிறேன். நீயும் நான் சொல்றதை சரியா புரிஞ்சுக்கிட்டு மாற வேண்டிய விஷயங்களை மாற்றிக்கிட்டு உன் வாழ்க்கையை ஜெயிக்க தயாராகு. எல்லாவற்றிலும் எப்போதும் நன்றி சொல்ல பழகு. கோவப்பட்டினா அது எந்த பிரயோஜனமும் இல்லாத விஷயம். ஆனால் அமைதியாக இருந்தீன்னா அது பல நல்ல விஷயங்களை உனக்கு நடத்தி கொடுக்கும். அதனால எப்போதும் அமைதியாக இருக்க பழகு. அது நிச்சயம் உன் வாழ்க்கையை உயர்த்தும் என் செல்வமே. உன் வாழ்க்கைக்கான நல்ல மாற்றங்களை நான் வரவழைச்சு உனக்கான வெற்றி கிடைக்கும்படி நான் செய்கிறேன். நீ எப்போதும் நிதானமாக நம்பிக்கையோடு இரு. உனக்கு என்ன தேவையோ அதை பெறணுன்றதுக்காக நீ என்னை அப்பான்னு கூப்பிடல. உனக்கு ஒரு கஷ்டம் வரும்போது அதை சரி செய்யறதுக்காக என்னை தேடி வந்திருக்க.
அப்படி இருக்கும்போது என் மேல நம்பிக்கையோட என்னை நோக்கி வந்த உன்னை நான் ஒருபோதும் ஏமாற்ற மாட்டேன். உன் மனசு, செயல், வார்த்தைகள் எல்லாவற்றிலும் நீ எந்த அளவுக்கு என் மேல பக்தி வச்சிருக்கன்றது எனக்கு நல்லா தெரியும். இந்த உலகில் உள்ள எந்த உறவையும் விட உயர்ந்த உறவாக நீ என்னை ஏற்றுக்கொண்டிருக்கும் போது நான் எங்கேயும் உன்னை விட்டு கொடுக்க மாட்டேன். இப்போது உன் வாழ்க்கையில எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் அதை அத்தனையும் தாண்டி என் அருளை உனக்கு அள்ளி கொடுத்து உன் வாழ்க்கைக்கான வெற்றியை தருவேன். என் பாதுகாப்புல நீ பத்திரமாக இருப்பாய் என் செல்வமே. உனக்கென ஒரு இலக்கை வைத்துக்கொண்டு அதை தெளிவாக அடைய தயாராகு. நீ போகும் பாதையில உனக்கு தேவையான வலிமையை நான் கொடுக்கிறேன். தேவையில்லாத விஷயங்களை மனசுல இருந்து விடுவிச்சு தூக்கி எறிஞ்சிடு. இப்போது உனக்கான நல்ல நேரம் வந்ததால் தான் நானாகவே உனக்கான கதவுகளை திறந்து வச்சிருக்கேன். வாழ்க்கையில பிரச்சனைகள் வரும் போகும், அதை பார்த்து பயப்படாம அதை ஏத்துக்கிட்டு தாங்கி நிற்க கத்துக்கோ. தோல்விகள் வந்தால் அதை குறையாக நினைக்காம அது உன்னை முன்னேற்றுவதற்கு வந்த பாடம்னு புரிஞ்சுக்கோ. நீ கத்துக்கிட்ட பாடங்களை எல்லாம் மனசுல வச்சதை நடப்புல வச்சு வா. நடப்பில் கொண்டு வர முடியாததை, அதாவது உன் வாழ்க்கையில உன்னால செய்ய முடியாததை என்கிட்ட வந்து சொல்லிட்டு உன்னால முடிஞ்ச முயற்சியை செஞ்சினா அதை நல்லபடியாக நானே உனக்கு நடத்தி கொடுக்கிறேன். உன்னுடைய இலக்கில் நீ ஜெயிக்கும்படியும் உன் வாழ்க்கையில வெற்றி பெறும்படியும் இந்த murugan உனக்கு துணையாக இருப்பேன் என் செல்வமே. நீ வேண்டியது எப்போது நிறைவேறும், உன் பிரார்த்தனைகள் எப்போது நிறைவேறும்னு காத்திருக்க உனக்கு தாமதம் செய்கிற எல்லா விஷயங்களையும் கூடிய சீக்கிரம் நல்லபடியா நடத்தி கொடுக்கிறேன். நீ கேட்டதை நான் உனக்கு கொடுக்க தாமதித்தாலும் உன் அன்பிலும் பாசத்திலும் பக்தியிலும் நம்பிக்கையிலும் ஒருபோதும் எந்த குறையும் நீ வைக்கல. மறுபடியும் மறுபடியும் அன்போட பக்தியோட முருகா முருகான்னு என்னையே நாடி வருகிறாய். அதனாலதான் உன் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் முழுமையாக உன் கைகளை ஒப்படைச்சிடணும்னு நானே உன்னை பார்க்க வந்தேன். நீ இழந்த அனைத்தையும் மீண்டும் உன் கைகளில் ஒப்படைச்சு உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி தர்றேன். இப்போது இருக்கும் உன் மனக்குழப்பங்களையும் கவலைகளையும் சஞ்சலத்தையும் போக்கி உனக்கு தெளிவான பாதையை நான் காட்டுறேன் என் செல்வமே. என் வழிகாட்டுதல்களால, என் வழி நடத்துதலால இனி நீ சரியான பாதையில போக போற. எப்போதும் உன் வாழ்க்கையில நன்மைகள் மட்டுமே நடக்கும்படி நான் செய்றேன். எந்த பயமும் உனக்கு வேண்டாம். கண்டிப்பா என் அருள் உன் கூட உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கைக்கான வெற்றியை தந்துவிடுமேன் செல்வமே. நீ ஒரு சின்ன நன்மை செஞ்சா கூட அது கண்டிப்பா உன் ஆன்மாவை உயர்த்தி காட்டுன்றதை புரிஞ்சுக்கோ. நீ சேர்க்கும் செல்வமும் சொத்து சுகம் வீடு எல்லாமே ஒரு நாள் மாறி போகும். ஆனா நீ செய்த தானமும் தர்மமும் எப்போதும் உனக்கு துணையாக இருந்து உன்னை பாதுகாக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டு எப்போதும் நல்லதே செய்.